கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாய் தியானித்து வருகிறோம் என்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாக இருக்கவும் அது பரிபூரண படவும் வந்தேன் என்று சொல்கிறார். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாக, எவைகளுக்கு? நமக்கு தான். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் தேவனை அறியாமல், அவருடைய வார்த்தையை நாம் படித்து தெரிந்து கொள்ளாமல் வழிதப்பி போய் கொண்டிருக்கிறோம். ஆனால் தேவன் சொல்லுகிறார், நான் அவைகளுக்கு ஜீவன் உண்டாக இருக்கவும், அவைகளை நான் அவைகளை உயிர்ப்பிக்க, அதாவது உங்களுக்கு தேவனுடைய வார்த்தை கொண்டு வந்து உங்களை அவர் உயிர்ப்பிக்க வருகிறார். உங்களுக்குள்ளே அவர் இருந்து பரிசுத்த ஆவியானவர் உணர்த்துகிறார். நீ இதை செய்ய வேண்டும், நீ இப்படி இருக்க வேண்டும், நீ நன்றாக வாழ வேண்டும், நீ செழிப்பாக இருக்க வேண்டும், நீ எப்பொழுதும் தலை நிமிர்ந்து இருக்க வேண்டும், நான் அதற்காகவே ரட்சிப்பை உண்டு பண்ணியிருக்கிறேன் என்று அவர் சொல்லுகிறார். நான் அவைகளுக்கு ஜீவனை உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன். பரிபூர்ணப்படவும் அப்படின்னா என்னன்னா, அது உங்களுக்கு நிச்சயமாகவே அது நடந்து அது ஒரு நாளும் குறையவே இருக்காது. அதாவது நீங்கள் உங்களுக்கு ஒரு ஒரு தேவன் உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்கலான்னு வச்சாங்களா, ஆபிரகாமுக்கு வாக்கு கொடுக்கிறார், உன்னை ஆசீர்வதிப்பவனே ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கவனே சபிப்பேன். இது எப்படி செயல்படுகிறது? அவன் விசுவாசிக்கிறான். அதன் விடையும் மேலானது தேவன் உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார் ஜீவனை முன்னிட்டு. அந்த உடன்படிக்கை மூலமாக இந்த பரிபூரணத்தை, அந்த பரிபூர்ணப்படவும் வந்தேன், அது கண்டிப்பாக நிறைவேறும். ஆபிரகாமுக்கு கொடுத்த அனைத்து ஆசீர்வாதங்களும் உங்களுக்கு, என நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது, இதை அறிந்து கொள்ளும் பொழுதுதான், அறியாமல் இருக்கும் பொழுதுதான் நம் ஒரு இறந்தது போல, ஒரு செத்தது போல அது இருக்கிறது. ஆனால் தேவன் அவைகளை ஜீவன் உண்டாக்க அந்த உடன்படிக்கையும் இரத்த உடன்படிக்கையும் உண்டு பண்ணி இயேசுக்கு தன்னுடைய குமாரனை கொடுத்து உங்களை மீட் கொடுத்து அவரை மீட்டெடுத்து திரும்பவும் நமக்கு ரட்சிப்பு, அந்த ரட்சிப்பை கொடுத்து அதிலிருந்து நமக்கு எல்லா வளங்களும் செல்வங்களையும் நமக்கு அருள் புரிந்தார். நமக்கு ஒரு மீட்பை உண்டு பண்ணியிருக்கிறார். அதன் மூலமாக நமக்கு எல்லாமே பரிபூர்ணமாக நமக்கு கிடைத்திருக்கிறது. எல்லாமே ஆதாம் இழந்த அனைத்து ஆசீர்வாதங்களும் நமக்கு இப்பொழுது பரிபூர்ணமாக கிடைத்திருக்கிறது. இந்த பரிபூர்ணமாக கிடைத்ததை நாம் எப்படி அதை எப்படி அதை நமக்குள்ளே அதை வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால், அவைகளை ஜீவன் உண்டாக்க தேவனுக்கு நீங்கள் இடம் கொடுக்க வேண்டும். அப்பொழுது இடம் கொடுக்கும் பொழுது உங்களுக்கு அது பரிபூர்ணமாகவே அது தங்கும். அதனால தான் நாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தரை நோக்கி நாம் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நாம் கர்த்தருக்குள்ள வார்த்தைகளை தியானிக்கிறோம். அதனால தான் இந்த தலைப்பை வச்சு கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார். எப்படி? அவர் வார்த்தை கொண்டு வருகிறார். இன்று நீ ஒண்ணுமே அறியாமல் இருக்கிறாய், நீ தெரிந்து கொள், ஜீவனை தெரிந்து கொள், அந்த ஜீவன் உள்ள ஆண்டவரை தெரிந்து கொள், ஜீவன் உள்ள இரட்சகரை தெரிந்து கொள், ஜீவன் கொடுத்த அந்த மீட்பை தெரிந்து கொள். இப்படி தெரிந்து கொள்ள கொள்ளதான் நீ உயர்வாய். பாருங்க, பிள்ளைகள்லாம் படிக்கும் போது ஏதாவது பாடம் சும்மா வெறும் ஸ்கூலில் போமா, ஒவ்வொன்றா படித்து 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 தான் அவங்களுடைய முன்னேற்றத்தை அடைகிறார்கள். அதே போல தேவனை அறிய அறியறதான் நீங்கள் அதற்குள்ளே வரும் பொழுதுதான் அதனின்ற பலனை காண்பீர்கள். இல்லைவென்றால் நீங்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையை அப்படியே நீங்கள் வாழ்ந்து அப்படியே நீங்கள் இறந்து போயிருங்க. ஆனால் தேவனுக்குள்ளே வரும்பொழுது உலகமே உங்களை பார்க்க வண்ணமாக நீங்கள் வாழ்வீர்கள். குடும்பமாகவும் சொசைட்டியாக எல்லாரும் வியக்க வண்ணமாக, இவன் எப்படி இருந்தாங்க, இவன் எவ்வளோ அழகாக வாழ்கிறான், இவனுடைய செழிப்பை கொடுத்த தேவன் யார், இவனுக்கு பரிபூர்ணமாக கொடுத்த தேவன் யார் என்று வியப்பார்கள். அதனால தான் நம்ம ஒவ்வொரு நாளும் தியானிக்கிறோம். அவர் சொல்லு அந்த அந்த மாதிரி செய்து நமக்கு ஆரோக்கியத்தின் தரப்பண்ணி நமக்கு பரிபூரணத்தை தந்து அவர் அருள் புரிகிறார். ஒவ்வொரு நாளும் இதை தியானிங்கள். புதிதாக வந்தவர் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நமக்கு ஆரோக்கியம் தர பண்ணுகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.